நடராஜன் முருகன் இவர் கேட்டுள்ள கேள்வி, வக்கிர கிரகங்கள் தங்கள் பார்வையை வக்கிரகதியில் தான் செலுத்துமா? விளக்கம் தர வேண்டுகிறேன். ஒரு வரி கேள்விதான், ஒரே ஒரு வரி தான். ஆனால் இதுக்கு எவ்வளோ விளக்கம் கொடுக்கணும் தெரியுங்களா? ஏகப்பட்ட விளக்கம் வரும். அவர் என்ன கேட்குறாரு? வக்கரமான கிரகம் தங்கள் பார்வையை வக்கரகதியில் தான் செலுத்துமா? வக்கரகதின்னா என்ன? பின்னோக்கி செலுத்துவது. இப்போ இப்படின்னு, அதாவது ஒரு வண்டின்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு வண்டி, ஒரு வாகனம் இப்படி முன்னால் நின்றுக்கிட்டு இருக்குதுன்னா அது ஸ்டேரிங் எல்லாம் முன்னால் தான் இருக்கும். அது ரிவர்ஸ் வருது, பின்னால் ரிவர்ஸ் என்று சொல்லக்கூடிய ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னால் வருதுன்னா அதனுடைய முன்பக்கம் இருக்கக்கூடியது பின்பக்கம் வருமா? வராது. முன்பக்கம் முன்பக்கமே தான் இருக்கும். அது வர்றது மட்டும்தான் பின்னால் வந்துக்கிட்டு இருக்கும். ரிவர்ஸ் வருது. அப்போது பார்வை என்ன பண்ணும்? அந்த முன்னால் பார்வை தான் இருக்கும். பின்னால் எப்படி வக்கரகதிக்கு எப்படி பார்வை வரும்? அது அப்படியே திரும்பி வந்தால் தானே, அது திரும்புறது இல்லையே. எந்த கிரகமும் தான் முன்னால் போச்சுன்னா அது திரும்பி வக்கரகதிக்கு வருதுன்னு நினச்சிடாதீங்க, அப்படியே வரும் பின்னால். நல்லா யோசனை பண்ணிக்கணும், நல்ல கவனத்தில் வச்சுக்கோ, யோசனை பண்ணணும், கவனத்தில் வச்சுக்கோ. வக்கரம்னா என்னன்னாக்க அதிசாரத்தில், அதாவது அதிசாரங்கிறது கிரக ஸ்பீடில் அது ஒரு கணக்கு இருக்குது, அது பெரிய விஷயம், அது விளக்கணும்னா. ஆனால் சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்படி முன்னால் போகும்போது அதிசாரத்தில் கொஞ்சம் வேகமாக போகும். அப்படி வேகமாக போகும்போது சூரியனுடைய ஈர்ப்பு சக்தி என்ன பண்ணுதுன்னா அதை இழுக்கும், பின்னால் இழுக்கும். அதுதான் வக்கரம். அந்த சூரியனுடைய இழுப்பு என்ன பண்ணுதுன்னா தன்னை விட்டு தூரமாக போகாதவள் இழுத்து வச்சுக்கும். அந்த பாதையை வந்து விலகாத அளவுக்கு இழுத்து வச்சுக்கும். அப்போ அது பேக் அப்படியே இழுக்கும்போது அது அப்படியே பின்னால் வரும். சட்டையை பிடிச்சி பின்னால் சட்டையை பிடிச்சி இழுத்தோம்னா எப்படி இருக்கும்? அப்படியே பின்னால் தானே நம்ம வருவோம். ஒரு ஆள் சட்டையை பிடிச்சி பின்னால் இருந்து இழுத்தோம்னா அப்படியே பின்பக்கம் தானே வருவோம். அதான் வக்கரம், அப்படியே தான் வரும். அப்போ அதனுடைய பார்வை முன்னால் தான் இருக்கும். ஆனால் அந்த பார்வை எப்படி இருக்கும்னா, இப்படி சட்டையை பிடிச்சி ஒருத்தர் இழுத்தாருன்னா இப்படி தடுமாறுவோம் இல்லை நம்ம. திடீர்னு ஒருத்தர் சட்டையை பிடிச்சி இழுத்தாருன்னா நம்ம தடுமாறுவோம். அதே போல் இது வக்கரகதியில் வர்ற கிரகங்கள் கொஞ்சம் தடுமாற்றம் அடையும். உதாரணமாக சொல்லணும்னா தண்ணி போட்டவன் மாதிரி.
தண்ணி போட்டால் எப்படி அப்படியே தடுமாறிக்கிட்டே வருவாங்க இல்லையா? வார்த்தையும் குழறும் இல்லையா? பார்வை அப்படியே கொஞ்சம் மங்கலாக தெரியும் இல்லையா? அதுபோல் வக்கரம் வரும்பொழுது பார்வை முன்னால் தான் இருக்கும், அது திரும்பியெல்லாம் பார்க்குறதே கிடையாது, அது அப்படியே வரும். நான் தான் சொல்கிறேன் இல்லை, முன்ன ஒரு மனிதன் முன்னால் போய்கிட்டு இருக்கிறவனை திடீர்னு சட்டையை பிடிச்சி அப்படியே இழுத்தீங்கன்னா அவன் அப்படியே தான் பின்னால் வருவான், அவன் திரும்பி வர மாட்டான். சட்டையை பின்புறம் சட்டையை பிடிச்சி இழுக்கும்போது அவன் எப்படி திரும்ப முடியும்? திரும்ப முடியாது. அதே மாதிரி வண்டி, ஒரு வாகனம் வந்து ரிவர்ஸ் கியரில் வருது அப்படின்னா அது திரும்பி வருதுன்னு இல்லை, திரும்பி வருதுன்னா ரிவர்ஸ் கியர் தேவையில்லை, அது அப்படியே வளைச்சி திருப்பிட்டு வந்துடும். ஆனால் வளைச்சி திரும்புறது இல்லை, அந்த கிரகம் அப்படியே தான் போய்கிட்டு இருக்கும், முன்னாலேயே தான் போய்கிட்டு இருக்கும். ராகுகேது மட்டும்தான் அப்பிரதட்சணமாக வருமே தவிர மற்ற கிரகங்கள்லாம் பிரதட்சணமாகவே தான் போய்கிட்டு இருக்கும். வக்கரம் என்பது ஒரு சூட்சும விதி, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். வக்கரத்தை என்னென்னமோ சொல்கிறாங்க, அது வேற, அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நாம் போக வேண்டாம். அவங்க யார் யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அதை பற்றி வேணாம். என்னுடைய அனுபவத்தில் அடிப்படையில் உங்களுக்கு நான் என்ன விளக்கம் சொல்கிறேன்னா, வக்கரம் என்பது அப்படியே ரிவர்ஸ் வர்றது. அப்போ அதனுடைய பார்வை முன்னால் தான் இருக்கும், ஆனால் பார்வை தடுமாறும், உடல் தடுமாறும். ஆகையினால் அதனுடைய பலனை நிர்ணயம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இதே போன்ற கேள்வி பாருங்கள், அடுத்து மறுபடியும் வந்திருக்கு, இதையும் சேர்த்துக்கிறேன். இதுலேயே பெயர் இல்லை யாருன்ட்டு, ஒருவேளை இவரே கேட்டிருக்காரா என்னமோ தெரியல. வக்கரம் பெற்ற கிரகங்கள் ராகு கேதுவுடன் இணைந்தால் யோகம் செய்யுமா? விளக்கம் கோருகிறேன். ஐயா, வக்கரம் பெற்ற கிரகங்கள் வக்கரம் அது தனி, ராகு கேது தனி. ராகு கேதுவோட இணைஞ்சாவே வந்து அது பலன்கள் மாறிடும்னு சொல்ல முடியாது. ஏன்னா வக்கரம் பெற்ற கிரகங்களாக இருந்தாலும் என்ன ஆகுதுன்னா, இந்த ராகு கேதுவோடு சேரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ள, அதாவது ஒரு 3.20 டிகிரி ஒரு சாரத்துக்குள்ள இருக்கும் பொழுது அந்த கிரகங்களை, இந்த பஞ்சமகா புருஷ கிரகங்கள், செவ்வாய் முதல் சனி வரையிலான கிரகங்களுக்கு கிரகண தோஷம் ஏற்படும். அதுலேயும் கிரகண தோஷம் குருவுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அது பொது சுபர் அப்படிங்கிறதுனால சுக்கிரனாவது நண்பர், ரொம்ப அதிநண்பர், அவருக்கும் கிரகண தோஷம் வரும், சனிக்கும் கிரகண தோஷம் வரும், செவ்வாய்க்கும் கிரகண தோஷம் வரும், புதனுக்கும் கிரகண தோஷம் வரும். அதை வந்து அவ்வளோ ஒன்றும் முக்கியத்துவம் யாரும் தர்றதில்லை. ஆனால் முக்கியத்துவம் உண்டு, கண்டிப்பாக முக்கியத்துவம் உண்டு. அப்போ இவர் அந்த அடிப்படையில் தான் கேள்வி கேட்டிருக்கார். ராகு கேதுவுடன் இணையும் பொழுது அவர் சொல்லலை, ஆனால் அதனுடைய அர்த்தம் அதுதான். கிரகண தோஷத்தில் வந்துடும் போது அதனுடைய பவரை ராகு கேது எடுத்துக்கிறதுனால யோகம் செய்யுமா?
அப்படின்னு கேட்குறார். யோகம் என்பது வேறு. அது அந்த லக்னத்துக்கு ராகு கேது யாருன்னு பார்த்து அவர் ராகு கேது நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா, அவர் நல்ல இடத்துல இருக்காரா, என்ன சாரம், அவர் என்ன வீட்டுக்காரன் யார், இது எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும். எடுத்த உடனே யோகம் செய்வார் அப்படி வரவே கூடாது. ராகு கேதுவோடு இணைந்து விட்டால் யோகம் செய்யுமாங்கிறதெல்லாம் இல்லை. யோகம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்காங்கிறத தீர்மானமாக நாம் யோசனை பண்ணி எடுக்கணும். அப்படி எடுத்தோம்னா தான் சரியாக வரும். ஆகையினால ராகு கேதுவுடன் சேர்ந்துட்டாலே யோகம் செஞ்சிருமான்னு சொல்லவே முடியாது. அதை நன்கு ஆய்வு பண்ணி அந்த வக்கர கிரகத்தினுடைய எந்த அளவுக்கு அவர் நெருக்கமாக இருக்கிறாரு, அவருடைய ஆதிபதி, அதாவது அவருடைய அந்த கிரகண தோஷத்தில் இணைஞ்சிருக்கிறதுனால அந்த பவரை ராகு கேது எடுத்துக்கிறாங்களா, அந்த வக்கரம் பெற்ற கிரகம் அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம், சுபரா பாபரா நண்பரா யோகரா parasara சமத்துவரா, அந்த லக்னத்துக்கு ராகு கேது யாரு, இதையும் பார்க்கணும். அப்புறம் வக்கரம் பெற்ற கிரகங்கள் என்ன சாதம் சாரம் சாராதிபதி, ராகுகேது என்ன சாரம் சாராதிபதி, இது எல்லாம் வச்சுக்கிட்டு கூட்டு முயற்சி தான் அது. ஜோதிடம் என்பது தனிப்பட்ட முறையில் இல்லைன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, கூட்டு முயற்சி. 9 கிரகங்களும் 12 ராசிகளும் சேர்ந்த கூட்டு முயற்சி தான் ஜோதிடம், ஜோதிட பலன்கள். ஆகையினால இதை இப்படி தனியாக பிரித்து பார்க்கக்கூடாது. ராகுகேதோடு வக்கர கிரகம் சேர்ந்துருச்சுன்னா யோகம் செஞ்சிடும். யார் எத்தனையோ பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, எல்லாரும் யோகத்தில் இருக்காங்களா? இல்லை, கிடையாது. அதை நாம் ஆய்வு செய்யணும். எப்படி பிரித்து பிரித்து ஆய்வு செய்யணும். ஆகையினால கிரகண தோஷம் ராகு கேதுவோடு இறையும் போது சூரியனுக்கும் சந்திரனுக்கு மட்டும்தான் கிரகண தோஷம்னு இல்லை. அவங்க ராகுவோட நெருக்கமாக மற்ற கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகண தோஷம் எஃபெக்ட் பண்ணும். ஏன்னா ராகு இது என்னன்னா ஆளுமை செலுத்துறது, மற்றவங்களை ஆளுமை செலுத்துறதுக்கு பார்க்கும் இந்த கிரகம் ரெண்டும். சூரியனையும் ஆளுமை செலுத்தும், சந்திரனையும் ஆளுமை செலுத்தும். பொது சுவராகிய குருவை தான் அதிகமாக பாதிப்பார். சண்டால தோஷம்ங்கிறது ஏற்படும். ராகுவோடும் கேதுவோடும் சனியோடும் சனி குரு சேரும்போது ரொம்ப நெருக்கமாக இருந்தாருன்னா அவருக்கு சண்டால தோஷம் ஏற்பட்டு நீட்டு படுத்துவார். நான் எனக்கு தோஷம் வந்துருச்சு, நான் ஒன்றும் கவனிச்சிக்க மாட்டேன், நீ என்னமோ பண்ணிக்க போயான்னு விட்டுருவார், கை விட்டுருவார். ஆகையினால அதெல்லாம் பார்த்து நிதானமாக தேர்வு பண்ணி சொல்லுங்கள். இது எடுத்த உடனே வக்கரம் பெற்ற கிரகங்கள் ராகு கேதுவுடன் இணைந்தால் யோகம் செய்யுமா அப்படின்னா செஞ்சிடாது. அதுக்கு ஆய்வுகள் செய்து யோகம் வருமா வராதான்னு நம்ம முடிவு பண்ணணும். ஆகையினால் அவசரப்பட்டு முடிவெடுத்துடக்கூடாது. வாழ்க வளமுடன்.